நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்சுட்டு நல்லபடியாக எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததாக இங்கே அரசி தனியாக ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போ சுகன்யா யோசிக்கிறாங்க, எப்படியாவது போய் அரசிக்கிட்ட பேசி மனசை மாற்றியே ஆகணும், இது வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போய் அரசிக்கிட்ட, அரசிமா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே போகிறாங்க. வாங்க சித்தி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அரசி இப்படியெல்லாம் நீ பேசுகிற, அப்போது குமார் நிலைமை யோசிச்சு பார்த்தியா நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுவும் என்கிட்ட பேச வேண்டாம், குமாரை பற்றி எதுவும் என்கிட்ட பேசவே வேண்டாம், நீங்கள் வேறு ஏதாவது விஷயம் இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா நீங்கள் கிளம்புங்க தயவு செய்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சுகன்யா, என்ன இப்படியெல்லாம் நீ பேசுகிற, என்ன உன்னை நம்பவே முடியலையே, ஏன் இப்படி இருக்க, என்னாச்சு, யார் உன்னை ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. நடக்கிறதுனால தான் நான் கேட்குறேன், இப்படி எப்படி ஒரே நாளில் அம்மா அப்பா சொல்கிறாங்கிறக்காக மனசு மாறிட்டு, ஆமாம் நீ ஒரு நிமிஷம் உனக்கு அம்மா அப்பா மேலே உனக்கு பாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் இப்படி கேட்குறீங்க, பாசம் இருக்கிறதுனால தான் அவங்க என்ன சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ நான் மனசு மாறி இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தெரியாமல் தான் நான் கேட்குறேன், அப்போ உங்கள் அம்மா அப்பா மேலே உனக்கு பாசம் இருந்தால் அந்த பையன் கல்யாணத்துக்கு அப்புறம் துபாய் உன்னை கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி சொல்லியிருக்கான், எப்படி நீ உங்கள் அம்மா அப்பாவை வந்து பார்த்துப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆனால் எல்லாருமே இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போக போகிறது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா யோசிச்சு பார்த்தியா, குமார் கல்யாணம் பண்ணி நீங்கள் எத்த வீட்லேயே இருக்கலாம், நீ டெய்லியும் உங்கள் அம்மாவும் அப்பாவும் அண்ணனை எல்லாத்தையுமே நீ பார்த்துக்கலாம், இதே நீ துபாய் போயிட்டீன்னு எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அரசி ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. அப்போ சுகன்யா முகத்தை பார்த்துட்டு இதுதான் நல்ல சான்ஸ், இப்படியே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நீ யோசிச்சே பார்க்கல பார்த்தியா, எல்லா பொண்ணுங்க மாதிரியும் நீயும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அம்மா அப்பா எக்கடு கட்டு போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பி போகலான்னு பார்க்குற, என்ன இப்படிலாம் நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஏதோ பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியுது, என் மனசை நீங்கள் மறுபடியும் எதுவும் பேசி மாற்ற வேண்டாம், அம்மா அப்பாவுக்கு தெரியாதான் எனக்கு நல்லது கெட்டது தெரிய போகுது, அவங்க என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான், அவங்க துபாய் அனுப்பிச்சாலும் சரி, இல்லை அமெரிக்கா அனுப்பிச்சாலும் சரி, இல்லை பக்கத்து தெருவில் அனுப்பிச்சாலும் சரி, என்ன சொன்னாலும் அவங்க சொல்கிறத தான் நான் கேட்பேன், அவங்க விருப்பம் தான் என் விருப்பம், நீங்கள் மற்றபடி வேறு எதுவும் பேசி என் மனசை மாற்ற ட்ரை பண்ணாதீங்க, அது கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்கப்போ கரெக்டாக மீனாவும் வராங்க காஃபி எடுத்துக்கிட்டு அரசி கொடுக்கறதுக்காக. அரசி அப்படின்னு சொல்லிட்டு வரப்போ கரெக்டாக சுகன்யா இருக்கிறத பார்த்தோன்னு ஷாக் ஆகி இப்படி முறைக்கிறாங்க சுகன்யாவை. என்ன நீங்கள் எதுக்கு இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னங்க நான் அரசிக்கிட்ட பேசக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அரசிக்கிட்ட நீங்கள் நல்ல எண்ணத்தில் கல்யாணம் நல்லபடியாக முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி நினச்சி பேசுனீங்கன்னா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் மனசுக்குள்ளே வேற எல்லாம் வச்சுட்டு எல்லாம் பேசுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் வேற ஏதோ மனசுக்குள்ளே நினச்சிட்டு என்னை தப்பாகவே நினச்சி பேசிகிட்டு இருக்கிறீங்க. ஆமாம் தப்பாலாம் நினைக்கல, கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இப்போது நிச்ச நிச்சயதார்த்தம் அரசிக்கு முடிஞ்சுட்டு பார்த்துட்டு உங்களால் தாங்கிக்க முடியல, அதான் மனசு ஏதோ கலைக்க வந்திருப்பீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அரசி அப்படியா அப்படிங்கிற மாதிரி சோனியா கேட்குறாங்க. அப்போ அரசி எதுவுமே பேசாமல் இருக்காங்க. அதான் அரசி தான் எதுவுமே சொல்லாமல் இருக்காங்களே, அப்போ இதுலேருந்தே தெரிய வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. எனக்கு பாருங்க, தேவையில்லாமல் நீங்கள் என் மேலே ப மீ மீனா பண்ணி பழிய போடாதீங்க, மறுபடியும் நான் போய் தேவையில்லாத அத்தாச்சிட்டெல்லாம் பேச வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி அன்னைக்கு தேவையில்லாமல் ஒன்றுக்கு ரெண்டாக வந்து கோர்த்து விட்டீங்களா அது மாதிரியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மீனா, தேவையில்லாமல் உங்களுக்கு என்ன பிடிக்கலைன்னா அதோடு இருந்துக்குங்க, அதுக்காக இப்படி வார்த்தையெல்லாம் வளர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கோவமாக சுகன்யா கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து அரசிக்கிட்ட நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி கதவை சாத்திட்டு மீனா போகிறாங்க. போயிட்டு ஏன் என்னாச்சு, என்ன சொன்னா அந்த சுகன்யா, அவங்க அவங்க சுற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் என்ன சொன்னாங்கன்னு ஒழுங்காக சொல்லு, நான் இப்போ பே நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா பேசுகிறாங்க. என்ன நீங்கள் கேட்டீங்களா எல்லாத்தையுமே அப்படிங்கிற மாதிரி அரசி ஷாக்காக கேட்குறாங்க. இந்த குமார கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தானே அவங்க ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, வேற என்னத்தை பேசியிருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அம்மா அப்பாவை விட்டுட்டு நான் துபாய் போயிடுவேன்ல, நீங்கள் பக்கத்தில் இங்கே கல்யாணம் பண்ணினா எங்கள் அம்மா அப்பாவை டெய்லியும் பார்த்துக்கலாம், அண்ணாவெல்லாம் பார்க்கலாம், அவ்வளோ தூரம் நீ கல்யாணம் பண்ணிட்டு போனால் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு மீனா எனக்கு தெரியும் இவ்வளோலாம் நடக்கும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பேசிட்டு இருக்கிறப்பவே கரெக்டாக கோமதியும் வந்துடுறாங்க. என்னடி ரெண்டு பேரும் ஏதோ தனியாக கோ ரகசியம் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, சும்மா காஃபி கொடுக்கலான்னு தான் வந்தேன், டயர்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் சரி, கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவ்வளோ பத்திரமா பார்த்துக்குங்க, புரியுதா, யாரோ ஒருத்தர் அரசி கூட இருக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதான் அந்த ரவுடி பையன் குமாரை பற்றி தான் தெரியுமே, உங்களையும் உனையும் ராஜீவும் கடத்தினவன், இவ்வளோ கடத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிற மாதிரி அரசி சொல்கிறாங்க. இங்கே பாரு உனக்கு ஒன்றும் தெரியாது, கல்யாணம் முடிகிற வரைக்கும் கூட ஒருத்தங்க இருக்கிறதுல என்ன தப்பாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ க ராஜி ராஜீவனா டே இங்கே பக்கத்துலேயே இருந்துக்க சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளுக்கு வேலை இருக்கு மேடி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவள் படிப்பா, அதனால் வந்து இவளும் படிக்கிற பொண்ணு தானே, ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்தாலும் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், ஆனால் ராஜி ஒத்துக்கிற ஒத்துக்குவாளான்னு தெரியலையே, அது மட்டும் இல்லாமல் கதிர்கிட்ட கேட்கணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேற அத்தை, கதிரெல்லாம் ஓகேன்னு தான் சொல்லுவா, ராஜியும் ஓகேன்னு தான் சொல்லுவா, நீங்கள் தான் வீணாக மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஏம்மா என் மேலே நம்பிக்கை இல்லையாம்மா, உன் மேலெல்லாம் எனக்கு நம்ம நல்லாவே நம்பிக்கை இருக்குது, ஏன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட காலேஜுக்கு முன்னாடி வந்து அவன் பேசுகிறப்போ நம்ம வந்து அமைதியாக நீ அமைதியாக தானே இருந்த, அவன் தானே வம்பு பண்ணிகிட்டு இருந்தான்னு சொல்லி சொன்னாங்க, அதனால் உன் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது, எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுகன்யா அடுத்ததை யோசிக்கிறாங்க. இது இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே ரகசியமாக அந்த பக்கம் ஜன்னல் வழியே கேட்குறாங்க. இனி இது வேலைக்கே ஆகாது, குமார்கிட்ட தான் போய் பேசியே ஆகணும், குமார்கிட்ட பேசி எப்படியாவது இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ட்ட பேச வைக்கணும், பேச வச்சு என்னை அவ லவ் பண்ணா நான் வந்து பிடிக்காம தான் இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணி உடனே இப்போ வேகமாக கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல.